சார் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மேல்மருவத்தூர் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். அ- அஞ்சு ஏக்கர் சார் இது மொத்தம். தார் ரோடு லேண்டு பாருங்கள், அது உக்காந்துருக்காங்களே அதுலேருந்து தார் ரோடு பேசிங் தான். இந்த ஆட்டோ நிற்கிதுல்ல சார், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது அடி வரும் ஃப்ரண்டேஜ். ரோடு தார் ரோடோட ஃப்ரண்டேஜ். அஞ்சு ஏக்கர் புஞ்ச நிலம் தான் சார். ஃபீல்டு வாங்க உள்ளே பார்க்குறோம். மேல்மருவத்தூர் என்ஹெச்லேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் சார். மதுராந்தகம் நகராட்சி ஆஃபீஸ்லேருந்து அதேமாதிரி அஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். ஃபீல்டு பாருங்கள் சார். இந்த டேங்க் இருக்குல்ல, இதுலேருந்து ஒரே ஸ்கொயர் சார், அப்படியே ஸ்ட்ரெயிட்டு ஸ்ட்ரெயிட்டு வந்து ரெண்டு கிணறு சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு எம்டி, ஒரு கிணறு சர்வீஸோட இருக்குது. இது கிணறு மட்டும்தான் சார், இதில் எம்டியாக இருக்குது, சர்வீஸ் கிடையாது. இதில் இபி சர்வீஸ் இருக்கிற இடம் வந்து அந்த கிணறு சார். அதுவும் பெரிய கிணறு சர்வீஸ் தான். ரெண்டுமே ஆழமான இது தான். இதையும் தண்ணி ஃபுல் தண்ணி இருக்கும். மழை டைமில் இல்லை, வெயில் டைமில் நல்லா தண்ணி கிடைக்கிற இடம் இது. ஒரே ஸ்கொயராக இருக்க மேட்டு பகுதி, செம்மண். பக்கத்தில் வில்லேஜ் ஒட்டின இருக்கும், ஃபார்ம் ஹவுஸ்லாம் இருக்குது பக்கத்தில். அஞ்சு ஏக்கர் சார் இது. நல்லா ரெட் சாயில் மண் சார்.